அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக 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 அற்புதமான ஒரு தேவதை வசிய நாள், மிக அற்புதமான ஒரு பிரபஞ்ச வசிய நாள். நாளைய தினத்தை நம்ம எக்காரணத்தை கொண்டு நம்ம யாருமே தவறவிடக்கூடாது. இதற்கு வந்து எந்த பூஜைகளோ மந்திரமோ நெய்வேத்தியமோ விளக்கேற்றுறதோ எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட் நீங்களும் பிரபஞ்சமும் வந்து பேசிக்க போறீங்க. ரெண்டு பேரும் வந்து உரையாடல் நடத்த போறீங்க. உங்களுடைய விருப்பத்தை, உங்களுடைய வேண்டுதலை ஆணித்தரமாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு நீ இதை செஞ்சுதான் தரணும் அப்படின்னு நீங்க கேட்க போறீங்க. ஏன்னா பிரபஞ்சம் நம்மிடம் எப்படி தொடர்பு கொள்ளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்கள் மூலமாக தான் தொடர்பு கொள்ளும். ஏன்னா எண் கணிதம் அப்படிங்கிறது, அந்த நியூமராலஜி அப்படிங்கிறது மிக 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 பெரிய ஒரு உலகம். அதிலும் இந்த தேவதை எண்கள் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய உலகம். இப்போ ட்ரிபிள் ஒன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதற்கு ஒரு தனி தன்மை இருக்குது. ஒன் டூ ஒன் டூ அந்த கான்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ் அடுத்தடுத்து வரக்கூடிய எண்கள் வந்து தொடர்ந்து வந்ததுன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அதை மாதிரி ஒவ்வொரு எண்களுக்கும் ஒரு அர்த்தம் அப்படிங்கிறது இருக்குது. மிக மிக முக்கியமான எண்கள் அப்படின்னு பார்த்தா த்ரீ சிக்ஸ் நைன், அந்த Tesla manifestation code, Nikola Tesla அந்த மூன்று எண்களை தான் மிக முக்கியமாக எடுத்துக்கொண்டார். இந்த உலகம் வந்து இந்த மூன்று எண்களை அடிப்படையாக கொண்டு தான் இயங்குது அப்படின்ற ஒரு கருத்தை அவர் உலகிற்கு முன்பு வைத்தார். அதை அவர் பல வழிகளில் நிரூபித்தும் காமிச்சார். அவருடைய வாழ்க்கையே அந்த த்ரீ சிக்ஸ் நைனுடன் தான் பின்னி பிணைந்திருந்தது. நம்முடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரியே நம்மளும் பார்த்தீங்கன்னா மூன்று அப்படின்னா அந்த மும்மூர்த்திகள், முக்கூடல் அப்படின்லாம் நிறைய மூன்றுல நிறைய இருக்குது. முப்பெரும் தேவியர், முப்பெரும் சக்தியர் அப்படின்னு. ஆறு அப்படின்னா சொல்லவே வேணாம். ஆறு முகன்லேருந்து ஆரம்பித்து நிறைய அறுசுவை அப்படின்ட்டு நிறைய இருக்குது. ஒன்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகிரகம், நவநிதிகள், நவதானியம் அப்படின்ட்டு அதுவும் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மூன்று எண்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. அதில் ஒரு எண் தான் ஒன்பது. நாளைய தினம் வரப்போகுது. இந்த மாசத்திலேயே இன்னும் இரண்டு நாட்கள் இப்படி வந்தால் கூட நாளைய தினத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி வந்து திரும்ப நமக்கு கிடைப்பதற்கு ஒன்பது வருடங்கள் ஆகும். இன்னைக்கு காலையில ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஸோ அதை மிஸ் பண்ணவங்க டைம் கிடைக்கும் போது அந்த பதிவை போய் பாருங்க. அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அந்த பதிவிலையாவது நமக்கு வந்து ஒரு பேப்பரு, ஒரு பேனா அதெல்லாம் வேணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த ஒரு வழிபாட்டுக்கு எதுவுமே உங்களுக்கு தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் போதும். ஏன்னா தண்ணீர் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களில் ஒன்று. இந்த தண்ணீருக்கு குணப்படுத்தக்கூடிய சக்தியும் இருக்குது, ஞாபகத்திறனும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ அதை ஒவ்வொரு அணுக்கள், தண்ணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களும் அதை உள்வாங்கிக்கும். இந்த வாட்டரை பற்றி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் ஒரு சயின்டிஸ்ட் வந்து செஞ்சுருக்கிறாரு.
அந்த சயின்டிஸ்டோட பேர், அவர் என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணார், அதையும் நம்ம சேனலில் நான் நிறைய தடவை போட்டிருக்கிறேன். ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீர் கிட்ட திரும்ப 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 சொல்லும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அணுக்கள் ரொம்ப அழகாக ஒரு ரங்கோலி பேட்டர்ன் மாதிரி அந்த அணுக்கள் தங்களை தாங்களே வந்து அரேஞ்ச் பண்ணிக்கும். இதே வந்து நீ முன்னேறவே மாட்ட, நீ வந்து வீணா போயிடுவ அப்படின்னு சொல்லும்போது, ஒருத்தவங்களை கர்ஸ் பண்ணி சொல்லும்போது அந்த தண்ணீர்ல இருக்கக்கூடிய அணுக்கள் வந்து ரொம்ப பார்க்கவே ரொம்ப அசிங்கமா இருக்கும் அந்த பேட்டர்ன்லாம். ஸோ இப்படி தான் வந்து தண்ணீர் வந்து நல்ல விஷயங்களை எப்படி உள்வாங்கிக் கொள்கிறது, தீய விஷயங்களை எப்படி உள்வாங்கிக் கொள்கிறது அப்படின்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தண்ணீர் ஒரே ஒரு டம்ளர், நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளர் கூட எடுத்துக்கோங்க, கிளாஸ் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நாளைக்கு காலையில் ஒரு வாய்ப்பு, நாளை இரவு ஒரு வாய்ப்பு. நாளை காலை சரியாக ஒன்பது ஒன்பது மணிக்கு, அதை மாதிரி நாளை இரவு சரியாக ஒன்பது ஒன்பது மணிக்கு, ரெண்டு வாய்ப்புகள் ஒரே நாளில் நமக்கு அட்டகாசமாக கிடைச்சிருக்குது. என்ன செய்யணும் அப்படின்னா, சில பேர் வந்து கேட்பீங்க, எனக்கு மாதவிடாய் காலம், நான் அசைவம் சாப்பிட்டேன், இன்னும் குளிக்கலை, இதை தலை குளிச்சுட்டு தான் செய்யணுமா? ஒன்றுமே அவசியம் கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் அம்மா வீட்டில் இருந்தாலும் சரி, இது உறவினர் வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, ஹோட்டலில் தங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் இதை செய்யலாம். ஜஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் வேணும். நேர்மறையான ஒரு மனது, சந்தோஷமான ஒரு மனநிலை, இது மட்டும்தான் உங்களுக்கு வேணும், வேற எதுவுமே வேணாம். நீங்கள் வேலைக்கு போயிருந்தா கூட வாட்டர் பாட்டிலோ ஃப்ளாஸ்கோ உங்ககிட்ட இருக்கும், அதில் மூடியில் கொஞ்சமாக தண்ணீரை விடுங்க, சரிங்களா? தண்ணீரை விட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரல் இருக்குதுல்ல, இண்டெக்ஸ் ஃபிங்கர், அந்த விரலில் நுனி பகுதியை அந்த தண்ணீர் மேல் பகுதி தொடணும். உங்களுடைய tip of the finger should touch the water. அந்த வாட்டரோட அந்த லெவல் அப்படி தொட்டால் போதும். நீங்கள் உள்ளார இம்மர்ஸ் பண்ணணும், டீப்பாக வந்து இம்மர்ஸ் பண்ணணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. ஜஸ்ட் அந்த மேலே ஒரு லேயரை தொட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து ஒன்பது முறை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்க. சரியாக ஒன்பது ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சிடுங்க. கரெக்டாக டைம் பார்த்துக்கிட்டே இருங்க. மொபைலில் உங்களுக்கு ஒன்பது எட்டு அப்படின்னு வரும்போதே நீங்கள் அலர்ட் ஆகிடுங்க. ஜஸ்ட் அந்த தண்ணீரை மட்டும் வச்சுக்கோங்க. எங்கே இருந்தாலும் நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் இதை செய்யும் பொழுது மற்றவங்க யாரோ உங்களை கூப்பிடுறாங்க, ஒரு கேள்வி உங்களை கேட்குறாங்க, நீங்கள் அவங்களுக்கு பதில் சொல்கிறீங்க, அப்படிலாம் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. ஒரு அமைதியான இடத்துல தான் இதை நீங்கள் செய்யணும், சரிங்களா? இப்போ உங்கள் வீடுனா ஒரு ரூமில் தனியாக போயிடுங்க, அங்கே உட்காந்து செய்யுங்க. இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடம்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த வித தொந்தரவும் இருக்காது அப்படின்னா நீங்கள் காலையில் செய்யலாம். இல்லை இரவு நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் செய்யலாம். அவங்கவுங்களுக்கு எந்த டைம் சௌகரியமோ அந்த நேரத்தில் செய்யுங்க. இல்லை ரெண்டு வேளையும் நான் ரெண்டு விருப்பம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சூப்பர், அப்படியும் நீங்கள் பண்ணலாம். ஜஸ்ட்டு உங்களுடைய விரல் அந்த தண்ணீரை தொடணும். ஒன்பது முறை சொல்லுங்க, எனக்கு நல்ல வேலை வேண்டும், எனக்கு மிக விரைவில் திருமணம் நடக்க வேண்டும், என் கணவர் என்னுடன் அன்பாக இருக்க வேண்டும், என் கணவர் வந்து என்ன சொல்றது நல்ல பழக்கங்களுடன் இருக்க வேண்டும். இப்போ ஒரு கணவர் குடிச்சிட்டே இருக்கிறாரு, அப்படின்னா என் கணவர் நல்ல பழக்கத்துடன் இருக்க வேண்டும். வேற ஒருத்தவங்களோட தொடர்பு, என் கணவர் என்னிடன் என்னுடன் மட்டும் அன்பாக இருக்க வேண்டும். இல்லைன்னா நிம்மதியான வாழ்க்கைன்னு ஒரு வ ஒரு வார்த்தையை சொல்லுங்க. நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்னாலே அதிலே எல்லாம் அடங்கிடும். நீங்கள் தனித்தனியாலாம் போட வேண்டாம். இல்லை என் பையனுக்கு இந்த காலேஜ் சொல்லி எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கணும், எனக்கு ஐஐடி இங்கே வந்து பிளேஸ்மெண்ட் ஆகணும், பூனேயில் கிடைக்கணும், பிட்ஸ் பிலானியில் கிடைக்கணும், என்னவோ அது அந்த ஆசை என்னவோ அதை சொல்லுங்கள். என் பெண்ணுக்கு திருமணம் நடக்கணும், இந்த வருஷம் திருமணம் நடக்கணும், இல்லை அடுத்த வருஷம் திருமணம் நடக்கணும், அதை சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக ஒன்பது முறை சொல்லுங்க. விரலை எடுத்துட்டு நீங்கள் ஜஸ்ட்டு விரலை வந்து அந்த தண்ணீரில் வைக்கக்கூடிய அந்த நேரம் மட்டும்தான் ஒன்பது ஒன்பதில் ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன டைம் ஆகுதுன்னு நீங்கள் அதில் வந்து கவனத்தை செலுத்த வேண்டாம். உங்களுடைய பிரார்த்தனையில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. விரலை எடுத்துட்டு அந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிடுங்க. விரல் வைப்பதற்கு முன்பு அது சுத்தமாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. கையெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு விரல். இவ்வளோதான் நாளைக்கு நீங்கள் செய்யணும். காலை ஒரு வாய்ப்பு, மாலை ஒரு வாய்ப்பு. இதெல்லாம் மிக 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 கைமேல் பலன் தரக்கூடிய சக்தி வாய்ந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்கு. அதிலும் நம்ம இந்த நாளில் நம்ம இதெல்லாம் பயன்படுத்தி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய நிறைவேறாத நீண்ட நாள் விருப்பங்கள், ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். ஆனால் உங்களுடைய விருப்பங்கள் நியாயமானதாக இருக்க வேண்டும். பிறரை துன்புறுத்துவதாகவோ, பிறரை கஷ்டப்படுத்துகிற வகையிலோ, இன்னொருத்தருக்கு பாதகம் ஏற்படுத்தக்கூடிய வகையிலோ அப்படிலாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? நியாயமான முறையில் இயற்கை விதியை மீறாதவாறு உங்களுடைய வேண்டுதல்கள் இருக்கணும். அப்படின்னா நிச்சயமாக இதை பிரபஞ்சம் நிறைவேற்றி வைக்கும். ஸோ காலையில் ஒன்பது ஒன்பது, இரவு ஒன்பது ஒன்பது, காலை ஒரு நிமிஷம் powerful one minute, night one powerful one minute. யாரும் தவற விடாதீங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.